Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Aha kalyanam சீரியலோட இந்த வார promo தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சூர்யா பண்ண தப்புக்காக மகா அவங்க வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரக்தி அடைஞ்சு இது மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு நார்மலாக. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி, அதாவது அவங்க அத்தை ஃபோன் பண்ணி இது மாதிரி கூப்பிட்றாங்க, நான் வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல். உடனே பார்த்தீங்கன்னா இவங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் வீட்டில் இருக்கீங்களா சைலண்டாக பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க மகா கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, உன் கூட நான் கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ஒரு ரூம்குள்ளே போயிட்டு கதவை லாக் பண்ணிட்டு பேசுகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெளியே வந்து அவங்க வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சைலண்டாக நின்று என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டுக்குள்ளே என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, சூர்யாக்காக சப்போர்ட் பண்ணி நான் வரல, ஆனால் இந்த டைமில் நீ வந்து இங்கே இருக்கிறது நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியும், அவன் பண்ணது நான் கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் அவன் சொல்கிறதுல உண்மை எது பொய் எது அப்படிங்கிற மாதிரியே கண்டுபிடிக்க முடியல, நீ தான் வந்து அங்கே இருந்து கண்டுபிடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவன் பண்ணது தப்புக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அத்தை நீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு இவங்க ட்ரை பண்ணுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நீ வந்து இப்போ அங்கே இரு, அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க மகாவை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. மகா என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். இவங்க கிளம்பி போயிட்டு சூர்யா பண்ண தப்பை கரெக்டாக கண்டுபிடிப்பாங்களா இல்லை வரலேன்னு சொல்லுவாங்களான்னு தெரியல. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.